வணக்கம் யூடியூபில் ஆக்ஸ்போர்ட் ட்ரெய்னிங் ரமேஷ் குமார் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள் இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தலையாட்டி பொம்மைகள் டான்சிங் டால் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன இங்கு தயாரிக்கப்படும் தலையாட்டி பொம்மைகள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன இந்தியாவிலிருந்து டாய்ஸ் தலையாட்டி பொம்மைகள் அமெரிக்கா கனடா ஆஸ்திரேலியா ஜெர்மனி பிரான்ஸ் இத்தாலி சுவிட்சர்லாந்து மலேசியா சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன நீங்கள் பொம்மைகள் டாய்ஸ் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சில் கைவினை பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சி கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் நீங்கள் இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் ஐ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள் ஜிஎஸ்டி வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள் நீங்கள் தலையாட்டி பொம்மைகள் டான்சிங் டால் டாய்ஸ் சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யுங்கள் ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும் நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி ஒப்புகளை நடத்தி வருகிறேன் நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி பேக்கிங் செய்வது எப்படி பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி விளக்கமாக கற்றுத் கற்றுத்தருகிறேன் ஏற்றுமதி பைச்சோப்பு பற்றி விவரங்கள் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் க்ளாஸ் டீட்டெயில்ஸ் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் கிளாஸ் கோவை மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ஆன்லைன் க்ளாஸ் நடத்தி வருகிறேன் நான் பதினைந்து ஆண்டுகளாக முந்திரி ஏலக்காய் மிளகு ஆகிய நறுமணப் பொருட்களை அமெரிக்கா மலேசியா சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் தொடர்ந்து ஏற்றுமதி செய்து வருகிறேன் நான் பன்னிரெண்டு ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பைச்சோப்புளை சென்னை கோவை ஈரோடு திருப்பூர் திருச்சி சேலம் ஆகிய மாவட்டங்களில் சிறந்த முறையில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன் நான் பனிரெண்டு ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பல பத்திரிகைகளில் பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதில்களை எழுதி கட்டுரைகளை தொடர்ந்து எழுதி வருகிறேன் அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள் நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பேச்சுக்களில் தொழிலதிபர்கள் வியாபாரிகள் விவசாயிகள் குடும்பத் தலைவிகள் கல்லூரி மாணவ மாணவிகள் தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்கள் தனியார் கல்லூரி பேராசிரியர்கள் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் தனியார் நிறுவன அலுவலர்கள் டாக்டர்கள் என்ஜினியர்கள் ஆடிட்டர்கள் ஆகிய அனைவரும் உற்சாகமுடன் மகிழ்ச்சியுடன் ஆர்வமுடன் கலந்து கொள்கின்றனர் நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பேச்சுவப்புகளில் தமிழ்நாடு கேரளா ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஜெர்மனி பிரான்ஸ் இத்தாலி சுவிட்சர்லாந்து மலேசியா சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் ஆர்வமுடன் உற்சாகமுடன் மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர் நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி பயிற்சுவப்பலில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் ஆக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு நன்றி வணக்கம்